உலகில் முதல் முறையாக acupuncture ஹீலர்களுக்கு என்று ஒரு software உருவாக்கப்பட்டுள்ளது. சேலத்தில் திரு ஞானமுருகன் அப்படிங்கிறவர் 8 வருட கடுமையான உழைப்பில் ஒரு software ரெடி பண்ணியிருக்கிறாரு. இது அக்கு ஹீலர்களுக்கான ஸ்பெஷலான software. இந்த software உங்ககிட்ட இருந்துச்சுன்னா உங்களுடைய பேஷன்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, நோயாளிகள், இவங்களுடைய எல்லா டேட்டாவையும் நீங்கள் அதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு acupuncture சேனல் இருக்கு இல்லைங்களா, அந்த சேனலுடைய வீடியோவோட எக்ஸ்பிளனேஷன் தமிழ், இங்கிலீஷ், ஹிந்திங்கிற 3 மொழிகளில் ரெடி பண்ணியிருக்கிறாரு. அப்புறம் எல்லா 210 வியாதிகள், அந்த வியாதிகளுடைய பெயர், டிசீஸ் நேம், அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் விளக்கம். அப்புறம் acupuncture இருக்கிற எல்லா பாயிண்ட்ஸ், எந்த புள்ளி எந்த நோயை குணப்படுத்துங்கிற பட்டியல், அதே மாதிரி எந்த நோய்க்கு எந்தெந்த புள்ளிகள் போடலாம் அப்படிங்கிற பட்டியல், அப்புறமா மெடிக்கல் டேர்ம்ஸ், இந்த வைத்தியத்துறையில் பயன்படுத்துகிற வார்த்தைகளுக்கான விளக்கங்கள், ஆர்கன் சார்ட், அப்புறம் சக்தி ஓட்ட பாதை, இதற்கான வரைபடங்கள், வீடியோக்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு நோயாளியுடைய பெயர், கான்டாக்டு, போட்டோ, பல்ஸ், கடைசியாக வரும்பொழுது என்ன பல்ஸ் இருந்துச்சு, என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்க, இல்லை இந்த பல்ஸ் இருந்தால் என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம்னு software சொல்லும். நெக்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் எப்போ, ஆர்கன் கிளாக் எந்த டைம்ல வந்திருக்கிறாரு, case wise list, filter, discharge summary, bill, GST, இப்படின்னு ஒரு acupuncture ஹீலர்களுக்கு என்னென்னமெல்லாம் வேணுமோ அது எல்லாத்தையும் மொத்தமாக பல வருடமாக தனது உழைப்பில் ஒரு software ரெடி பண்ணியிருக்கிறார் சேலம் திரு ஞானமுருகன் அவர்கள். இது சம்பந்தமா யாருக்காவது மேலும் விவரங்கள் வேணும்னா நான் தொலைபேசி எண் கொடுக்குறேன். நீங்க ஃபோன் பண்ணி அந்த சாஃப்ட்வேருடைய டெமோ நீங்க பார்த்துட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்தா, தேவைப்பட்டா நீங்க வாங்கிக்கலாம். இந்த software நீங்க ஒருவேளை வாங்கும் பொழுது நீங்க முதல்ல டெமோ பார்த்து ஆராய்ச்சி பண்ணி உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருந்தா, உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னா, உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்க வாங்கிக்கங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, இது வந்து பொறுப்பு துறை பார்த்தேன், நல்லா இருக்குது ஒரு விஷயம், இதை உலக மக்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நினைச்சு இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். எதுக்கு இதை சொல்றேன்னா, இந்த வீடியோ பார்த்துட்டு ஒருவேளை நீங்க வாங்கிட்டு, ஒருவேளை அதுல எந்த சிக்கலும் வரப்போறது இல்லை, ஒருவேளை அந்த பணம் கொடுக்கல் வாங்கல் இல்லை அந்த சாஃப்ட்வேர்ல ஏதாவது ஒரு ப்ராப்ளம், இது போன்ற விஷயங்களுக்கு ஏங்க நீங்க தானே சொன்னீங்க அப்படின்னு நீங்க நான் பொறுப்பேற்றுக்குங்கன்னா நான் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லிடுறேங்க. ஒரு நல்ல விஷயம் ஒரு இடத்துல இருக்குது, கேள்விப்பட்ட அவங்களுக்கு உதவி செய்வதற்காக இந்த வீடியோ நான் போட்டிருக்கிறேன். எனவே அக்கு ஹீலர் நீங்க முதல்ல டெமோ பாருங்க, முடிஞ்ச நேரில் போய் பாருங்க, இல்லை அவங்கள கூப்பிட்டு பாருங்க. உங்களுக்கு அது கம்ஃபர்டபுளா இருக்குது, பிடிச்சிருக்குது, ஓகே குட் அப்படின்னா நீங்க தற்சோதனை செய்து இந்த சாஃப்ட்வேரை வாங்கிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நல்ல விஷயத்தை மார்க்கெட் பண்றதுக்கு கொடுக்கறதுக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்னு சொல்றாங்க இல்லைங்களா, யாருமே வர்றதே இல்லைங்க. நாம் என்ன பண்றோம்னா, இந்த மாதிரி நல்ல விஷயம் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அதை மக்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறது தான் நமது நோக்கம். அதனால இந்த software அவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத பார்த்தேன். இது உங்களுக்கு யாருக்காவது பிரயோஜனம் இருக்கும் அப்படிங்கறக்காக இந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறேங்க. எனவே நீங்க சொந்த பொறுப்புல இந்த வீடியோ, இந்த சாஃப்ட்வேரை தேவைப்பட்டா நீங்க வாங்கிக்கங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். இப்படிக்கு healer baskar.